நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரபரப்புகள் கூடிக்கொண்டே போகிறது. இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரு சுவரொட்டி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்க தொகுதி எம்பியை காணோம் அப்படின்னு சொல்லி. மற்ற தொகுதியை விட தென்காசி தொகுதிக்கு இந்த சுவரொட்டியில் உள்ள வாசகமா அப்படியே பொருந்தும். உண்மையிலே தென்காசி தொகுதி எம்பியை காணுங்க. நான் எனக்கு தெரிஞ்சு ஓட்டு கேட்டு வரும்போது பார்த்தது, நன்றி சொல்றதுக்கும் வரல, இப்பவும் ஆளை காணோம். உண்மையிலே தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி பெற்ற தனுஷ்குமார் எம் பாராளுமன்றத்துக்கு போனாரா? பாராளுமன்ற நிதி ஒதுக்கப்பட்டுச்சா? மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பானிபூரி, பாவுபாஜிலாம் வாங்கி சாப்பிட்டாங்க. இவர் அது கூட போனாரான்னு தெரியல. அவரை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரே ஒரு இடத்துல அவரை பார்க்கலாம். எங்கேயாவது காது குத்து, கல்யாணம், திமுக கட்சியுடைய நிகழ்ச்சின்னா அவரை பார்க்கலாம். மற்றபடி எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது நாய்க்கு வலை போட்டால் என்ன இருக்கும், நாய் இருக்கும், இல்லடா நீ இருப்படா அப்படின்னு சொல்ற மாதிரி கல்யாண வீடு காது குத்து தவிர வேற எங்கேயுமே இந்த பாராளுமன்ற உறுப்பினரை பார்க்க முடியாது. கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கேண்டா அலையுங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இயற்கை வளங்கள் நிறைந்த பனை, வாழை, நெல் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலை, பல்வேறு விவசாயத்தை மையப்படுத்தியிருக்கிற ஒரு விவசாயம் நிறைந்த மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அழகு கொஞ்சுகிற இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியை நாசமாக்கி இந்த தொகுதியின் பக்கமே வராது அந்த மக்களை நிற்கதியாக நிற்க வைத்திருக்காரு தனுஷ்குமார் எம். கிட்டத்தட்ட ஒரு 15,00,320 வாக்காளர்கள் கொண்ட ஒரு பெரிய தொகுதி. திருவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், சங்கரன்கோயில், தென்காசி உள்ளிட்ட 6 தொகுதியில் அடக்கிய இந்த பாராளுமன்ற தொகுதியில் இதுவரைக்கும் காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு 8 முறை பாராளுமன்றத்தை கைப்பற்றிருக்காங்க. அதிமுக ஒரு 3 முறை பாராளுமன்றத்தை கைப்பற்றிருக்காங்க. அதே போல இப்போது திமுக இந்த பாராளுமன்றத்தை ஒரு முறை கைப்பற்றிருக்கிறது. தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இந்த சமூகம் தான் பெரும்பான்மை அப்படின்னு சொல்ல முடியாது. தேவேந்திரர், தேவர், நாடார் மூன்றுமே இணையா இருக்காங்க. ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு வேணா மாறுபடலாம், மற்றபடி மூன்றுமே ஒரு இணையான சமூகங்கள் தான். அதற்கு அடுத்தபடியாக வந்து பறையர் சமூகம் இருக்கிறது. அதே போல கோனார் சமூகம், பிள்ளைமார் சமூகம், செங்குந்தர் சமூகம், நாயுடு நாயக்கர் எல்லாமே அவங்க எல்லாமே ஒரு 6 விழுக்காடு 7 விழுக்காடு அப்படிங்கிற அடுத்த நிலையில் இருக்காங்க. அதனால ஒரு எல்லா மக்களும் கலந்து வாழக்கூடிய ஒரு பாராளுமன்ற தொகுதியாக இருக்குது திருவில்லிபுத்தூர் தொடங்கி தென்காசி வரைக்கும். இந்த தென்காசி தொகுதியை மையப்படுத்தி நாம் தமிழர் கட்சி தீவிரமான களப்பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறது. தென்காசியின் பாராளுமன்ற வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி இசை mathivanan நிறுத்திருக்காங்க. எந்த இசை mathivanan? NIA இசை mathivanan. NIA விசாரணைக்கு வந்த பொழுது எல்லாரும் அதிர்ச்சிக்குள்ளான போது எல்லாரும் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு பக்கம் அதிர்ச்சி இருந்தது NIA விசாரணையில், இன்னொரு பக்கம் ஆச்சரியப்பட்டது நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை உறுப்பு செயலாளர் 19 நாடாளுமன்றத்தில் நின்றவர். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய வீடா இது என்று இசை மதிவாணனுடைய வீடு பார்க்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு நிறைய காவல்துறை அதிகாரிகள் என்ற தனிப்பட்ட முறையில் சொன்னாங்க, உண்மையிலேயே உங்க கட்சியில வந்து இவ்வளவு எளிமையானவர்கள் தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாங்கன்னு கேட்டாங்க. அவ்வளவு ஒரு எளிமையான பின்னணியிலிருந்து வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 60,000 வாக்குகளை பெற்றார் இசை mathivanan. அவரை மீண்டும் களத்தில் நிறுத்தியிருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். கிட்டத்தட்ட 2009 காலம் தொட்டே அண்ணன் சீமானோடு பயணிக்கிறவர் இசை mathivanan. மிகப்பெரிய ஒரு கொள்கை பிடிப்பு கொண்டவர், மிகச்சிறந்த பேச்சாளர். பொதுவா இந்த வேட்பாளர் நிற்கிறவங்களுக்கு வந்து பேச்சு திறமை இருக்காது. தனியா பேச்சாளர் வச்சு பேச வைப்பாங்க. அவங்களுக்கான பேச்சு திறமை என்பது அந்த தொகுதிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும். ஆனா அவங்க இயல்புல மக்கள் மொழியில பாமர மொழியில ஒரு பிரச்சனையவோ ஒரு செய்தியவோ கடத்த தெரியாது. கடத்துற ஆற்றல் படைத்தவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க வேற ஒரு தனித்திறமை கொண்டவங்க இருப்பாங்க. பேசவும் செயல்படவும் தெரிந்தவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி பேச்சிலும் செயலிலும் காட்டக்கூடிய ஒரு களப்போராளி தான் இசை mathivanan. இயல்பு மொழியில மக்கள் மொழியில திருநெல்வேலி வட்டார வழக்குல இயல்பா மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு போய் கடத்துவார். இன்னொரு நகைச்சுவை உணர்வு ஒரு இயல்புல இருப்பதனால இயல்பா நகைச்சுவை வடிவில் ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் கேட்கும்போது அது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். போன முறை வந்து 4 லட்சம் வாக்கள் வித்தியாசத்துல தனுஷ்குமார் வெற்றி பெறாரு. அதற்கு அடுத்தபடியாக புதிய தமிழகம் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு 3.5 லட்சம் வாக்குகளை வாங்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அமமுக வந்து 90,000 வாக்குகளை வாங்குது. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி 4வது இடத்தை பிடித்து 60,000 வாக்குகளை பெற்றாங்க. கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அந்த தான் தோற்றுவிட்டோம் அப்படிங்கிற அந்த நிலைமையில வெளியே போகும்போது என் தோல்விக்கு நீதான் காரணம்னு சொல்லி இசை மதிவாணனை பார்த்து சொன்னதாக ஒரு செய்தி உண்டு. அந்த அளவுக்கு அந்த தேர்தலில் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருந்தது இசை மதிவாணனும் நாம் தமிழர் கட்சியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தென்காசியில மீண்டும் களப்பணி செய்கிறார். தென்காசிக்கு அறியப்பட்ட முகம். தொடர்ச்சியாக தென்காசி, கடையநல்லூர், இங்க இருக்கக்கூடிய ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோயில் இந்த தொகுதிகளில் அதிகமாக முறையில் மக்களோடு மக்களாக நின்றவர் இசை mathivanan. அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக கருதப்படுவது, ஏற்கனவே கன்னியாகுமரி மக்கள் சொல்றாங்க எங்க ஊர்ல தான் அதிகமான மலைகள் வெட்டப்படுதுன்னு. திருநெல்வேலியிலே அதிகமான மலைகள் வெட்டப்படுவதாக அறப்போர் இயக்கம் சொல்லுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே உறுதியாக சொல்ல முடியும், தமிழ்நாட்டிலேயே அதிகமான மலைகள் வெட்டப்படுகிற ஒரே மாவட்டம், ஒரே பாராளுமன்ற தொகுதி தென்காசி தான். அது என்னுடைய சொந்த ஊர் இருக்கிற தொகுதி என்பதற்காக சொல்லல, சத்தியமாக வந்து தென்காசினா ஒரு நாளைக்கு 650 லாரிகள் மூலமாக புளியரை செக் போஸ்ட் வழியாக கேரளாவுக்கு இங்க இருக்கக்கூடிய மலை வளங்கள் கடத்தப்படுது. லீகலா, இல்லீகலா இல்ல, லீகலா கடத்தப்படுது. அது லீகலா கடத்தப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையிலே போய் பார்த்தா தான் தெரியும் அவன் குறிப்பிட்ட அளவு தான் வெட்டிருக்கானா இல்ல அதிக ஆழத்துக்கு வெட்டிருக்கானு சொல்லி. சுரண்டை, ஆலங்குளம், தென்காசி இந்த பகுதிகளில் தான் அதிகமான முறையில் கற்கள் வெட்டப்படுது. அதே போல சங்கரன்கோயில்ல ஒரு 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 டிடிவி அப்படின்னு சொல்லி ஒரு சங்கரன்கோயில்ல ஒரு கிரஷர் கம்பெனி, இந்த கற்களை வெட்டி விற்கக்கூடிய ஒரு எம்சாண்ட் வைக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் ஒரு மலையை சங்கரங்கோயிலிருந்து நெற்கட்டான்செவல் போற வழியில ஒரு மலையவே ஆக்கிரமிச்சு மலையை சுத்தி வேலி போட்டு வச்சிருந்தாங்க. அண்ணன் சீமானவர்கள் தலைமையில நான் அண்ணன் சீமானவர்கள், அதே போல வந்து இசை mathivanan, நாம் தமிழ் பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து அண்ணன் சீமான் தலைமையில போனோம். அப்படி போயிருக்கும் போது உள்ள எங்களை அனுமதிக்க முடியாதுன்றாங்க. மலையை சுத்தி வேலி போட்டு வச்சுக்கிறான். அந்த வேலியை தாண்டி மலையை போய் பார்க்கறா உள்ள அனுமதி கிடையாது. ஏன்னா அந்த இடம் வந்து அவன் இடமா இருக்கு, மலை அவன் இடத்துக்கு உள்ள இருக்கு. ஒரு அரசனுடைய சொத்தை, பொது சொத்தை, மக்கள் சொத்தை ஒரு தனி முதலாளி வேலி போட்டு வைக்கிற அளவுக்கு தென்காசியில பட்ட பகல்ல மலைகள் வெட்டி விற்கப்படுது. இதை முன்னிறுத்தித்தான் நாம் தமிழர் கட்சி களத்துல இறங்கி இருக்கிறது. அப்படின்னா அது அதிமுக காலத்துல வைக்கப்பட்ட கோரிக்கைங்க நிறைவேற்றல, திமுக காலத்துல வைக்கப்பட்ட கோரிக்கை நிறைவேற்றல. ஜெயலலிதா தொடங்கி வச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு கிடப்புல போட்டாங்க. கருணாநிதி தொடங்கி வச்சாரு, கிடப்புல போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். காமராஜர் தொடங்கி வைத்த ஒரு திட்டம் இன்னைக்கு வரைக்கும் கிடப்புல இருக்குன்னு சொன்னா யாரும் நம்ப முடியுதா? ஜம்பு நதி கால்வாய் திட்டம். கிட்டத்தட்ட அந்த ஜம்பு நதி கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்பட்டால் 10க்கும் மேற்பட்ட பெரிய பெரிய குளங்கள் நிரம்பி நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கான விவசாய தேவை பூர்த்தி செய்யப்படும். கிட்டத்தட்ட 48 ஆண்டு காலமாக இந்த ஜம்பு நதி கால்வாய் திட்டம் கிடப்பில் இருக்கிறது. இதை நான் பாராளுமன்றத்துக்கு சென்றால் இதை நிறைவேற்றுவேன் என்பதுதான் mathivanan அவர்களுடைய மிகப்பெரிய வாக்குறுதியா இருக்கு. அதே போல செண்பகவல்லி அணை திட்டம், இது வந்து ஒரு 30 ஆண்டு காலமாக இந்த செண்பகவல்லி அணை திட்டத்துக்காக ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொடர்ச்சியா போராடுறாங்க. யார் வந்து அங்க சட்டமன்ற உறுப்பினராக வந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் செண்பகவல்லி அணை திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம், செண்பகவல்லி அணை திட்டத்தை நிறைவேற்றுவோம். இது மறக்காமல் திமுக அதிமுகவுடைய தேர்தல் அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய மறக்காத வாக்குறுதி. எப்படி கச்சத்தீவை மீட்டெடுப்போம், முல்லை பெரியாரை மீட்டெடுப்போம், காவிரியை மீட்டெடுப்போம் அப்படின்னு மறக்காமல் வாக்குறுதி இருக்குமோ, தேர்தல் அறிக்கை இருக்குமோ, அப்படி செண்பகவல்லி அணை திட்டமும் மறக்காமல் தென்காசி தொகுதியில இடம்பெறக்கூடிய ஒரு தேர்தல் வாக்குறுதி. ஆனால் mathivanan அதை முன்னிறுத்துறாரு. செண்பகவல்லி அணை திட்டத்தை நான் நிறைவேற்றுன்னு சொல்லல, நிறைவேற்றாம நான் பாராளுமன்றத்தை விட்டு திரும்ப மாட்டேன் அப்படிங்கிற கோரிக்கையை வாக்குறுதியா வைக்கிறார். அதிக படித்த இளைஞர்கள் இருக்கக்கூடிய பகுதி தென்காசியா இருக்கலாம், இல்ல வாசுதேவநல்லூரா இருக்கலாம், சங்கரன்கோயிலா இருக்கலாம், கடையநல்லூர்ல இருக்கலாம், அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் எல்லாமே படித்த இளைஞர்கள் இருக்க தொகுதி. இதுல ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் தவிர்த்து விட்டு மற்ற 4 தொகுதிகளில் பெரிய தொழிற்சாலைகள் கிடையாது, பெரிய அளவில் வேலை வாய்ப்புகளும் கிடையாது. ஒண்ணு சென்னைக்கு வரணும், இல்லைன்னா மதுரைக்கு போகணும், இல்லை கோயம்புத்தூருக்கு போகணும். பெரும்பான்மையாக இங்க இருக்கக்கூடியவங்க வந்து திருப்பூர் போன்ற இடங்கள்ல பணி நிறுவனங்களை வேலை பார்த்தாங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல, சென்னையில, பெங்களூர்ல, ஓசூர்ல, இப்படி கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் பயணம் செய்து போகக்கூடிய இடங்கள்ல தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. அதை இதுவரைக்கும் வந்தவர்கள் வந்து இங்க விவசாயம் செழித்து இருக்கிறது. இந்த விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கினாலே அவர்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். குறிப்பா பனை தொழில், லட்சக்கணக்கான பனைகள் தென்காசியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலும் இருக்கிறது. இந்த பனை சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கி அதை வைத்து இங்கே வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். ஆனா இதுவரைக்கும் வந்தவர்கள் யாரும் செய்யலை. அதே போல வாழை, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பிறகு அதிகமான வாழைகள் இருக்கிற மாவட்டம் தென்காசி மாவட்டம். குறிப்பா தென்காசி பகுதியில் அதிக வாழை இருக்கு. வாழை அது சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்க முடியும், அதன் மூலமாக வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உயர்த்த முடியும். அதை செய்யலை. அதே போல தென்னை, கேரளாவுடைய எல்லை பகுதியாக இருப்பதனால இயல்பிலேயே வந்து தென்னை மரங்கள் வந்து அதிகமாக இருக்கிறது. பொள்ளாச்சி போன்ற பகுதியில் இருப்பது போல இங்க தென்காசி தென்னைக்கென்று தனி மதிப்பு உண்டு. ஆனா அந்த தென்னை அதன் சார்ந்த தொழிற்சாலை, ஒரு சணல் முள்ளிலிருந்து ஒரு சணல் தொழிற்சாலை, ஒரு நார் தயாரிக்க தொழிற்சாலை, ஒரு பெட்டி தயாரிக்க தொழிற்சாலை எதுவும் கிடையாது. அப்ப அதுலேருந்து ஒரு பொருளாதாரத்தையும் வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் இல்லாமல் இருக்குது. அதே போல மிக முக்கியமாக புளியங்குடி எலுமிச்சை, தமிழ்நாட்டிலே வந்து புளியங்குடி எலுமிச்சைக்குன்னு மிகப்பெரிய மதிப்புண்டு. அந்த எலுமிச்சம் பழங்களை வைத்து அதிலிருந்து உணவுப் பொருட்களை தயாரிப்பது, அதுக்கான ஒரு தொழிற்சாலை வேணும், ஒரு பதப்படுத்தக்கூட கூட வேணும்னு சொல்லி புளியங்குடி மக்கள் தொடர்ச்சியாக கேட்டு வராங்க. இதுவரைக்கும் அமைக்கல. அதை நான் வந்து உறுதியாக செய்வேன்னு சொல்லி mathivanan வாக்குறுதியாக கொடுக்குறாரு. சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 70 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மாறி மாறி வந்துட்டாங்க. தொடர்ச்சியா காங்கிரஸ் 8 முறை தொடர்ச்சியா இருந்திருக்கு. ஆனால் காங்கிரஸ் வந்து காந்தி வந்து நூறு இது பண்ணாரு, பஞ்சு ஆலையில வந்து கதர் சட்டையில போட சொன்னாரு அப்படின்னு சொல்லி பெருமை பித்துகிறது. நாங்கள் கதர் ஆலையில தான் உடுத்தோம்னு சொல்லி. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு அரசு சார்பாக இயக்கப்பட்ட நூற்பாலை இருந்தது, பஞ்சு ஆலை. இந்த பஞ்சு ஆலையின் மூலமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் வேலைவாய்ப்பு பெற்றாங்க, வருமானத்தை பெற்றாங்க, பொருளாதாரம் பெற்றாங்க. அது 30 ஆண்டு காலமாக இழுத்து பூட்டப்படுகிறது. அந்த நூற்பாலையை மீண்டும் துறக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை கூட இதுவரைக்கும் வந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ பேசவே இல்லை. ஆனால் அதை நான் சாத்தியப்படுத்துவேன்னு இசை mathivanan சொல்றாரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த தென்காசி மாவட்டம், தென்காசி பாராளுமன்ற தொகுதி என்பது உலகத்துல எல்லா ஊர்லயும் ஆறு ஓடுது, எல்லா ஊர்லயும் வந்து அருவி இருக்கிறது. ஆனா எந்த அருவியும் அழகா பார்க்கலாம், ஒரு செல்ஃபி எடுக்கலாம். உலகத்திலேயே ஒரு அருவியில குளித்து கும்மாளமிட்டு அதை வந்து ஒரு பெரிய திருவிழாவாக பார்க்க முடியும்னா அது குற்றாலம் மட்டும்தான். தமிழ்நாட்டிலையும் எத்தனையோ அருவிகள் இருக்கு, ஆனா குற்றாலத்துக்கு இணையான அருவிகள் இல்லை. அந்த குற்றாலத்துல கிட்டத்தட்ட 11 அருவிகள், குளிக்கும்படி கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட அருவிகள் இருக்கிறது. இந்த அருவிகள்ல சரியான கழிவறை வசதிகள் இல்லை. ஆண்டு ஒன்றுக்கு லட்சக்கணக்கான, சொல்ல போனா ஒரு 10 லட்சம் மேற்பட்ட பயணிகள் வந்து அந்த ஆகஸ்ட் முதல் வாரம் தொடங்கி 15 வரைக்கும் வருவாங்க. மே, ஜூன், ஜூலைலாம் பீக்ல இருக்கும் சீசன். அதுல லட்சக்கணக்கான தமிழ்நாடு தாண்டி கேரளா, ஆந்திரா, பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வெளிமாநில பயணிகள் இப்ப இன்னைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டவர்கள் வர்றாங்க. இப்ப அவங்களுக்கு அடிப்படை சுகாதாரம் கூட அங்கே பார்க்க முடியாது. கடந்த ஆண்டு நான் குற்றாலத்துக்கு போயிருந்தேன். பழைய குற்றாலத்துக்குள்ள இறங்க முடியல, அவ்வளவு துர்நாற்றம், அவ்வளவு வந்து சிறுநீர், அந்த சிறுநீர் கழிச்ச வாடை வந்து அப்படி உள்ள நுழைய முடியல. அப்போ அந்த அளவுக்கு அது ஒரு மோசமான நிலை இருக்குது. இதை இதுவரைக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ சரி செய்யல. குற்றாலத்தில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது, சோப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அந்த தண்ணீர் மாசடைஞ்சிரும் சொல்றாங்க. தண்ணீர் மாசடைஞ்சிரும் சரி, அங்க இருக்கக்கூடிய பகுதியே மாசடைஞ்சிருக்க, அதுக்கு என்ன தீர்வு? அரசு கழிவறைகள் கிடையாது, அரசு குளியல் அறைகள் கிடையாது, ஒரு பொருட்களை பாதுகாத்து வைக்கிற இடங்கள் கிடையாது. அரசு சார்பாக ஒரு கொடைக்கானலுக்கு போனோமா சொற்று வாங்கலாம், அங்க வந்து தீபத்தி அகதிகள் வந்து இதை சொற்று விற்பாங்க.
ஊட்டிக்கு போனோமா ஊட்டி சொட்டு வாங்கலாம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கேரட் வாங்கலாம், பீட்ரூட் வாங்கலாம், அங்கே விளையக்கூடிய பொருட்களை வாங்கலாம். அப்போ ஊட்டி போயிட்டு வந்து வர்க்கி வாங்கிட்டு வந்தேன், கேரட் வாங்கிட்டு வந்தேன், பீட்ரூட் வாங்கிட்டு வந்தேன், கொடைக்கானல் போனால் சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இங்கே எலுமிச்சம்பழங்கள் புளியங்குடி எலுமிச்சம்பழம் இருக்கு, பனை சார்ந்த தொழில் இருக்கிறது. அப்ப இங்க நாங்க குற்றாலம் போனோம், குற்றாலத்துக்கென்று அரசு சார்பாக இருக்கக்கூடிய அங்காடிகள்ல இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தோம்னு சொல்ற ஒரு அங்காடி கூட கிடையாது, ஒரு கடை கூட கிடையாது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வந்து சந்தைப்படுத்தி அதை வந்து மிகப்பெரிய வியாபாரமாக மாற்ற முடியுமா? அதன் மூலமாக பல நூறு மக்களுக்கான பொருளாதாரத்தை நிறைவேற்ற முடியும். அது இதுவரைக்கும் செய்யப்படல. அதை நான் செய்வேன்னு சொல்லி இசை mathivanan சொல்றாரு. அரசு விடுதிகள் கட்டல, எதுவும் செய்யல. ஆனா தனியார் வளைச்சு வளைச்சு ஆக்கிரமிப்பு. அந்த குற்றாலம்ங்கிற அந்த அழகிய இடத்தை புறம்போக்கு நிலமாக மாற்றி பட்டா இல்லாம பத்திரம் இல்லாம நத்தம் புறம்போக்குகளை வந்து முழுமையாக ஆக்கிரமித்து நிறைய விடுதிகள் கட்டப்படுது, ரெசார்ட் கட்டப்படுது. சொல்லப்போனா பழைய குற்றாலத்தை தொடங்கி மேக்கரை வரைக்கும் பல நூறு கணக்கான ஏக்கர் தனியார் ஆக்கிரமிக்கப்படுகிறது. அந்த ஆக்கிரமிப்பை நான் அகற்றுவேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழ்ச்சி தொடர்ச்சியாக களத்தில் போராடுது. ஏற்கனவே பல ஆக்கிரமிப்புகளை வந்து நாம் தமிழ்ச்சி போராடி அகற்ற வச்சாங்க. இதை ஒரு பிரச்சாரமாக நாம் தமிழ்ச்சி இந்த தேர்தலில் முன்னெடுக்கும். இப்படி தென்காசி சுற்றி இருக்கிற பல நூறு பிரச்சனைகளை கையில் எடுத்தாலே தென்காசி மாவட்ட மக்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியும் என்று நாம் தமிழ்ச்சி நம்புகிறது. ஏற்கனவே தென்காசி பாராளுமன்ற தொகுதியா இருக்கட்டும், தென்காசி சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், தென்காசி மாவட்டமா இருக்கட்டும், நாம் தமிழ்ச்சி தொடர்ச்சியாக இந்த 13 ஆண்டு காலமாக நடக்கிற களப்போராட்ட தாண்டி கடந்த 2.5 ஆண்டு காலத்தை திமுக ஆட்சி வந்த பிறகு தொடர்ச்சியா கனிம வள கொள்ளையை கண்டித்து, சுரண்டையில வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மலையை ஆக்கிரமித்து விளையாட்டு மைதானம் கட்டுறாங்க. விளையாட்டு மைதானம் வேண்டாம்னு சொல்ல, ஆனா மலையை ஆக்கிரமித்து விளையாட்டு மைதானம் கட்டாத, மான்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து ஆக்கிரமிக்காத என்று சொல்லி தென்காசியில மிகப்பெரிய போராட்டத்தை நாம் தமிழ் முன்னெடுத்தது. சட்ட ரீதியாகவும் போராடி கொண்டிருக்கிறது. அப்படி இன்னைக்கு தென்காசி மாவட்டம் என்பது இந்திய விடுதலை போராட்டத்திற்கான விதையை போட்ட மாவட்டம். எத்தனையோ போராளிகள் இங்க இருக்காங்க. ஆனா இந்தியாவுக்கு வெள்ளக்காரன் வந்த பொழுது எல்லாரும் வரி கட்டி ஐயா துறை எசமான்னு அவன் காலில் விழுந்த பொழுது நான் ஒரு நெல்மணியை கூட உனக்கு வரியாக தரமாட்டேன் என்று போராடி 13 முறை வெள்ளைக்காரனை திருப்பி அடித்த பூலித்தேவன் பிறந்த மாவட்டம். அவனுடைய தளபதியாக இருந்து அந்த நிலத்தை மீண்டும் ஆண்ட ஒண்டி வீரனும் வெண்ணி காலாடியும் இருந்த மாவட்டம். அந்த மாவட்டத்தை வந்து இன்னைக்கு ஒரு ஒட்டுமொத்தமாக நாசமாக்கி வைத்திருக்கிறது இந்த திராவிட கும்பல். அதை மீட்டெடுத்து எப்படி வெள்ளக்காரனுக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி பூலித்தேவன் போராடினாரோ அப்படி இந்த கொள்ளைக்காரரை எதிர்த்து ஒரு கல்லை கூட எடுக்க விட மாட்டோம் என்று கனிம வளத்தை காக்கிற ஒரு மிகப்பெரிய போராகத்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலை நாம் தமிழர் கட்சி அணுகுகிறது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2-3 தடவை முதலமைச்சராக இருந்தாருங்கிறதுக்காக 48 கோடியில கலைஞருக்கு மிகப்பெரிய சமாதி, ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய சமாதி, எம்ஜிஆருக்கு சமாதி, அண்ணாவுக்கு சமாதி. ஆனால் 13 முறை வெள்ளைக்காரனை திருப்பிடித்த பூலித்தேவனுடைய மணிமண்டபம் எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டா தெரியும். புலித்தேவனுக்காவது ஒரு அரசாங்கம் வந்து ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கு. ஆனா புலித்தேவனுடைய மிகப்பெரிய தளபதியாக இருந்து முதல் களத்துல வீழ்ந்து மரணித்து போன வெண்ணி காலாடி என்கிற அந்த தளபதிக்கு ஒரு மணிமண்டபம் கூட இல்லை. அவருடைய சிலை வந்து எந்த இடத்துல வச்சு வழிபடுறாங்கன்னு கூட தெரியல. ஊருக்குள்ள இருந்தாங்க. இப்போ வந்து ராஜபாளையம் பக்கத்துல ஏதோ ஒரு கிராமத்தில் வச்சுதான் சொல்றாங்க. ஒரு சிலை வைக்க கூட, ஒரு மணிமண்டபம் கட்ட கூட இங்க நாதி இல்லை. அதே போல ஒண்டி வீரருடைய மணிமண்டபமும் கேட்பாரட்டு கிடக்கிறது திருநெல்வேலியில, இங்கிருந்து திருநெல்வேலியில கொண்டு வச்சிருக்காங்க. அப்படி அந்த அந்த விடுதலை போட்ட வீரர்கள் மறக்கடிக்கப்பட்டிருக்காங்க, மறைக்கப்பட்டிருக்காங்க. அதை அவர்களுக்கென்ற சரியான மரியாதை கொடுத்து பூலித்தேவனுக்கும் ஒண்டி வீரனுக்கும் வெண்ணி காலாடிக்கும் மிகப்பெரிய மணிமண்டபத்தை நாம் தமிழ்ச்சி உருவாக்கும் என்பது மதிவாணனுடைய மிகப்பெரிய வாக்குறுதி. கோடி கோடியாக கொட்டி கொடுக்கிற வேட்பாளர்களுக்கு மத்தியில ஒரு வேட்பாளர் என்னன்னா அவருக்கு குறைந்தபட்சம் 100 கோடி சொத்து இருக்கணும், 50 கோடி ரூபாய் தேர்தலை செலவழிக்கணும், ஒரு ஓட்டுக்கு குறைந்தபட்சம் 500 ரூபா கொடுக்கணும், 30 நாள் பிரச்சாரத்தை ஒரு நாளைக்கு 10 லட்சத்திலிருந்து 50 லட்சம் வரைக்கும் செலவு செய்யணும் அப்படின்னு திட்டமிடுகிற வேட்பாளருக்கு மத்தியில எந்த விதமான பின்னணியும் இல்லாமல் சொல்லப்போனா வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கூட போதிய வருமானம் இல்லாத நிலைமையில இருந்தாலும் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுக்காத வாழ்ந்து கொண்டிருக்கிற 13 ஆண்டு காலமாக தமிழ் தேசிய களத்தில் தொடர்ச்சியாக போராடுகிற மதிவாணனை மக்கள் தேர்ந்தெடுத்தால் இந்த தொகுதி என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு முன்மாதிரியா இருக்கும். காமராஜர் வந்து நல்லாட்சி கொடுத்தாரு, நேர்மையான ஆட்சி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. காமராஜர் ஆட்சியில கக்கன் ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் எப்படி வந்தாரு? காமராஜருக்கு ஓட்டு போட்டதுனால கக்கன் வந்தாரு. நீங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா கக்கன் வரமாட்டாரு, மோடிக்கு ஓட்டு போட்டா கக்கன் வரமாட்டாரு. காமராஜருக்கு ஓட்டு போட்டா கக்கன் வருவாரு, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா செந்தில் பாலாஜி தான் வருவார். கள நிலவரத்தை பொறுத்தளவுல ஏற்கனவே திமுக மீது கடும் கோபத்துல மக்கள் இருக்காங்க. திமுகவுடைய மாவட்ட செயலர் மீதும் கோபத்தில் இருக்காங்க, திமுக சட்டமன்ற உறுப்பினர் மீது கோபத்தில் இருக்காங்க, இப்ப இருக்கிற காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மீதும் கோபத்தில் இருக்காங்க. பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் பார்த்ததே இல்லை, பல பேருக்கு தெரியாது, ஊர் பக்கமே வந்தது கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில தென்காசி தொகுதியில போட்டியிட இசை மதிவாணனுக்கு, நாம் தமிழர் வேட்பாளருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. சரியான திட்டமிடுதல், சரியான களப்பணி, மிகப்பெரிய அளவுல மக்கள் சந்திப்பை நிகழ்த்தினால், மக்கள் பிரச்சனைகளை மக்கள்கிட்ட சொல்லி அதை வாக்குறுதியாக கொடுத்தால் 100 விழுக்காடு வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நாம தேர்ந்தெடுக்கிற தொகுதியுடைய களங்கள் அத்தனையுமே நாம ஏதோ நாம் தமிழ் கட்சிக்காரங்கிட்ட கேட்டு அதன் மூலமாக பேசுறது இல்லை. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, அதே போல அதிகாரிகள், காவல்துறை எல்லா தரப்பிலும் விசாரிக்கிற பொழுது இதுதான் உண்மையான கள நிலவரம். கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இந்த தொகுதியை யாருமே கவனிக்கல. இது தனித்தொகுதி என்பதனால இதுக்கான நிதிகள் கூட சரியாக ஒதுக்கப்படலை, யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அப்போ இந்த தொகுதியில ஒரு நல்ல ஆளுமையான இந்த தொகுதி மக்களை நேசிக்கக்கூடிய தொகுதியினுடைய எல்லாம் தெரிந்த ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயம் தென்காசி பாராளுமன்ற தொகுதி இந்தியாவின் முதன்மை தொகுதியா இருக்கும். ஏன்னா அதிக வருமானத்தை தரக்கூடிய விவசாயமும் அதிக சுற்றுலாவை பயணிகளை ஈர்க்கக்கூடிய குற்றாலமும் இருக்கக்கூடிய தொகுதி. ஆனால் அது சரியாக கவனிக்கப்படல, சரியான பாராளுமன்ற உறுப்பினர் கையில சிக்கல. ஏற்கனவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 60,000 வாக்குகளை பெற்றது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 96,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை இந்த 6 தொகுதிகளுக்கு மையப்படுத்தி 96,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிற கிட்டத்தட்ட 8.6 விழுக்காடு. அப்ப ஏற்கனவே 96 வாக்கு என்றால் இந்த முறை 3 மடங்கு வாக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த 3 லட்சத்தை ஒரு பேஸ்மெண்டாக வைத்துக் கொண்டு நாம் தமிழர் பயணித்தால் நிச்சயமாக 5 லட்சம் வாக்களை தாண்டி பெற முடியும். 5 லட்சம் வாக்களை பெற்றால் நிச்சயமாக நாம் தமிழர் வெற்றி பெறும். 5 லட்சம் இல்ல, 4 லட்சம் தாண்டினாலும் நாம் தமிழர் கட்சி தான் வெற்றி பெற்ற தொகுதியாக அது மாறும். கடுமையான களப்பணி தென்காசி தொகுதியை கொடுத்தால், சரியான திட்டமிடுதல் இருந்தால் இசை mathivanan பாராளுமன்ற வேட்பாளரிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக மாறுவது சத்தியம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.